Hi friends, என்னடா இது இலை வீட்டில் கூட கிளவி இப்படி ஒப்படைக்க மாட்டா, அதை விட்ட கேவலமா ஒப்படைக்கலடா அப்படிங்கிற மாதிரி தான் சாட்டை பார்த்தீங்கன்னா மொத்த ஆளா இப்போ நேரத்துல இருந்து இன்னைக்கு வரைக்கும் பார்த்தீங்கன்னா ஒரு நாலஞ்சு வீடியோ போட்டான். அந்த அளவு கதறு கதறுன்னு அது ஓவர் நைட் போட்டு ஒப்படைக்கான். ஏன்னு கேட்டீங்கன்னா கொடுத்த குடுப்பு அப்படி இல்லை, நேத்து அடினா அடி மிதினா மிதி. அதாவது உங்களுக்கும் களத்துக்கு தான் சம்மந்தமே இல்லையடா, அப்புறம் ஏன்டா கிடந்து கதறீங்க, எதுக்குடா எங்கிட்ட சண்டைக்கு வாடா சண்டைக்கு வாடான்னு கதறீங்க, நீங்க என்னதான் கூப்பிட்டாலும் நீங்க விரும்பினாலும் நாங்க கூட சண்டை போட தயார் இல்லடா அப்படிங்கிற மாதிரி சிற்ப சாணியில முக்கிய கொடுத்து பலார் பலார் நடிச்சுட்டு இருக்காரு. அதனாலதான் அந்த அளவுக்கு ஒப்பாரி. சரி, அந்த ஒப்பாரி என்ன பேசிருக்காங்க கேட்டீங்கன்னா, முதல்ல அவன் மட்டும் இல்ல, சில இன்னும் அடிமை அல்ல கையெல்லாம் கிடக்கல, அதெல்லாம் சேர்ந்து வைக்கிறதுனா இதுக்கு முன்னாடி பெருசா சொன்னாரு. அதாவது பார்த்தீங்கன்னா இந்த கத்துறது இது இதெல்லாம் எங்களுக்கு பிடிக்காதுப்பா, நாங்க வந்து பிராக்டிக்கல் இப்படிதான் பேசுவோம் அப்படிங்கிற மாதிரி சொன்னாரு. ஆனா நேற்றுக்கு இருந்து பாத்தீங்கன்னா பயங்கரமா கத்துறாரு அப்படி இப்படின்ட்டு ஒரு விமர்சனத்தை தூக்கிட்டு வந்திருக்கானுங்க. ஸோ நேற்றும் நான் வந்து பார்த்தீங்கன்னா வீடியோ போடும்போது சில விஷயங்களை பார்த்தீங்கன்னா ஒரு உன்னிப்பா டீட்டெயிலாக பேச முடியல, நான் கொஞ்சம் அவசர அவசரமா தான் வீடியோ போட்டிருந்தேன். ஸோ இன்னைக்கு ஒட்டுமொத்தமாக எல்லாத்துக்கும் நான் வந்து உன்னிப்பா கவனிச்ச விஷயம் ஒன்று இருக்கு, நிறைய பேர் அதை பத்தி பேசல, அதை பேசணும்னு நினைக்கிறேன். ஓகேவா? அதாவது நேத்து தளபதி Vijay அந்த முகத்திலோட அந்த தேஜஸ், அவரு உறக்க பேசுனது, அந்த மக்கள் கூட்டத்தை, இதெல்லாம் பார்க்கும்போது எனக்கு ஒரே ஒரு ஆ ஆறா அந்த ஒரு சாங்கோட லிரிக் தான் ஓடிட்டு இருந்துச்சு, என்னதவும் செஞ்சு புட்ட அப்படிங்கிற மாதிரி தாங்க. உண்மையிலே தாங்க. அதாவது ஏன் அப்படி தோணுச்சு கேட்டீங்கன்னா, கரூர் சம்பவம் உங்களுக்குலாம் தெரியும், உலகம் ஃபுல்லா எப்படி பத்திட்டு இருந்துச்சு. கரூர் சம்பவத்துல இதே Vijay அவர்களால் நடத்தப்பட்ட அந்த நிகழ்ச்சிக்கு வந்த நாற்பத்தோரு பேர் உயிர் இழந்திருக்காங்க. அதை வச்சு எவ்வளவுக்குள்ள முடியுமோ அந்த அளவுக்கு ஒரு அரசியல். ஸோ மக்களிடத்துலையும் பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய ஒரு அப்படி ஆகப்பட்ட சர்ச்சைகளுக்கு அப்புறமும் அவர் அதுக்கு அடுத்தால ஒரு பெரிய நிகழ்ச்சி நடத்துறாருங்க. கிட்டத்தட்ட எண்பது நாளுக்கு அப்புறங்க கொஞ்சம் கூட குறைவில்லாம அந்த மக்கள் கூட்டம் அப்படி வந்து நிக்குதுங்க. நீங்க வந்து இப்ப Vijay இடத்துல இருந்திருந்தீங்க அப்படின்னா என்ன நினைச்சிருப்பீங்க? உண்மையிலேயே நீங்க வந்து பாத்தீங்கன்னா நம்ம வந்து எனக்கு உண்மையிலேயே அது வந்து என்னடா இது, அதாவது யாரா வேணா இருக்கட்டுங்க, ஒரு சின்னதா இப்ப நீங்க வந்து ஒரு Vijay கூட்டத்துக்கு போறீங்க அப்படின்னா கண்டிப்பா உங்களை தடுப்பாங்களா மாட்டாங்களா உங்க வீட்டுல? இப்ப வேண்டாம், அங்க யாருமே கூட்டம் கூட்டமா வருவாங்க, வேண்டாம், யாருமே பார்த்தா அந்த கூட்டத்துக்கு போய் எப்படி ஆயிப்போச்சு நீ போகாதங்கிறது உங்க வீட்டுல உங்க பெத்தவங்கன்னா கண்டிப்பா ஏதாவது ஒரு தடங்கள் ஏற்பட ஏற்படும். அப்போ அதையும் மீறி அவ்வளவுக்குள்ள ஒரு பெரிய சம்பவம் நடந்ததுக்கு அப்புறமும் அதை கடந்து மக்கள் எவ்வளவுக்குள்ள திரண்டு நிக்காங்கன்னா எனக்கு உண்மையிலேயே அதை பார்த்துதாங்க Vijay அவருடைய முகத்துல அவ்வளவுக்குள்ள ஒரு தேஜஸ். நம்ம என்ன பண்ண மக்களுக்காக இந்த மக்கள் இவ்வளவுக்குள்ள வராங்களே அப்படிங்கிற ஒரு ஆக்ரோஷம். இனிமேல் இந்த திமுக நம்ம விடக்கூடாதுடா, இனிமேல் டா டா கிழிச்சு தொங்க விட்டுறணும் அப்படின்னு முடிவு பண்ணிட்டாங்க மனுஷன். அதனாலதான் அவ்வளவுக்குள்ள உக்கிரமா மாறி பேசினார். அதாவது சும்மா கிடையாது, இப்படிலாம் ஒரு கூட்டம் இவ்வளவு பெரிய ஒரு சம்பவத்துக்கு அப்புறம் வர்றதுங்கிறலாம் உண்மையிலே யாருக்குமே அந்த மாதிரிலாம் அமைஞ்சிருக்க வாய்ப்பு கிடையாது. ஒன் அண்ட் ஒன்லி Vijay அவர்கள் மட்டும்தான். Vijay அவர்களுக்காகவே இவ்வளவுக்குள்ள மக்கள் திரள்றாங்கன்னா எல்லாரும் அவர் வெறும் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சினிமா நடிகரா மட்டுமே பார்க்கல, அவரால் மட்டும்தான் இங்க ஒரு மாற்றத்தை கொடுக்க முடியும் அப்படிங்கிறதுல தீர்க்கமா இருக்காங்க. அதனாலதான் இவ்வளவுக்குள்ள நாற்பத்தோரு பேர் செத்ததுக்கு அப்புறமும் இந்த அளவுக்கு மக்கள் திரண்டு நிக்காங்க. அதே மாதிரி தான் அது கொஞ்சம் கூட குறையல, முந்தா நாளே வந்து பார்க்க வந்துட்டாங்க இடத்த. சோ அப்போ இந்த எழுச்சி எப்படி நிக்குது? அவரால் மட்டும்தான் இங்க மாற்ற முடியும், அவரால் மட்டும் தான் திமுக எதிர்க்க முடியும், அவரால் மட்டும் திமுக அழிக்க முடியுங்கிறத அவர் ஹண்ட்ரட் பர்சன்ட் நம்புறாங்க. நம்ம மற்றவங்களாம் இந்த களத்துக்கும் சம்பந்தம் இல்லாம ஒரு சில பேர்லாம் அலையிறாங்கல்ல, திமுக மட்டும் அடிக்கிற மாதிரி அடிச்சுக்கிட்டு உள்ளுக்குள்ள உறவு வச்சுக்கிட்டு காலையில போய் விழுந்துக்கிட்டு அவங்க மேல மக்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நம்பிக்கை போயிட்டு, இவங்கெல்லாம் அப்படி கிடையாது, சும்மா பேச்சு தான், வெற்று பேச்சு தான், Vijay அவர்களால் மட்டும்தான் இதை சாத்தியப்படுத்த முடியும் அப்படிங்கிறத தீர்க்கமா இருக்காங்க. அதனாலதான் இந்த அளவுக்கு மக்கள் அவருக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பெரும் ஒரு திரளா வந்து திரள்றாங்க அவருடைய கூட்டங்கள்ல. ஸோ அந்த ஒரு உத்வேகத்துல தான் திமுக போட்டு போல போலன்னு பொழுந்தது. அதுலயும் நான் என்ன வடை சொல்றதுக்கு திமுகவா டிவிகேடா அப்படின்னாலும் உண்மையிலே அது மாஸ் சம்பவங்க. இன்னும் சில பேர் சொல்லுவாங்க, இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு சினிமா டைலாக் மாதிரி பேசிட்டு போறாரு, அவரு இன்னும் அரசியலே தெரியல அப்படின்ட்டு. அதுக்கும் செருப்படி கொடுத்தாரு. டா என்ன இப்படி சொல்றீங்களே, ஸ்டாலின் என்ன பேசிட்டு இருக்காரு, ஏன் கேரக்டரே புரிஞ்சிக்க மாட்டேங்கன்னு சொல்றாரு, அது மட்டும் என்னது சிலப்பதிகாரத்துல இருந்து எடுத்ததா அப்படின்னு சொல்லிட்டு பல்லாறு பல்லாரும் கொடுத்துருக்காரு. அதாவது சில பேர் எல்லாரும் ஈஸியா போறப்போ சொல்லிட்டு போறாங்களா, இது சினிமா டைலாக் சினிமா டைலாக். நான் ஒன்று கேட்கறேன், ஒருத்தன் எந்த ஒரு தொழிலை நேசிச்சு அதை காலங்காலமா பண்ணிட்டு இருக்கானோ அந்த தொழிலிருந்து அவனுடைய அந்த நடவடிக்கைகள் பேச்சு வழக்கு எல்லாமே அப்படிதான் இருக்கும். நீங்க எந்த தொழில் வேணா எடுத்துக்கிறீங்க. ஒருத்தர் வந்து பாத்தீங்கன்னா ஒரு டிரைவரா இருக்காருன்னா அவருடைய பேச்சு வழக்கு ஒரு மாதிரி இருக்கும். ஸோ ஒருத்தர் வந்து பாத்தீங்கன்னா ஒரு கறிக்கடை வெட்டுவார் பாருங்களேன், ஒரு கறிக்கடை அவர். ஸோ இப்படி ஒருத்தங்க வந்து ரொம்ப நாளா ஒரு தொழிலை பண்ணிட்டு இருக்கும்போது அந்த அவங்களுடைய இயல்பாகவே அந்த பேச்சு வழக்குல அது வரும். ஸோ அவரு சினிமாக்காரர் Vijay அவர்கள் இவ்வளோ நாளா உண்மையிலே சினிமாவில உண்மையை நேசிச்சு தான் நான் நடிச்சிட்டு இருந்தாரு. ஸோ அப்படிங்கும்போது இயல்பா அவர் பேசும்போது அவருடைய அந்த டைலாக் மேனரிசம் ஏதாவது இயல்பு தான். உடனே பார்த்தீங்கன்னா அவர் சினிமா பேசும்போது அவராவது சினிமாக்காரர் அப்படி பேசுறாரு. ஸ்டாலின் வந்து பாத்தீங்கன்னா நீங்க அரசியல்வாதி அரசியல் குடும்பத்திலேயே பாருங்க வந்து சொல்லுவீங்கல்ல, ஏன் அவருக்கு டைலாக் விட்டுட்டு இருக்காரு? அப்போ நாம வந்து பார்த்தீங்கன்னா இந்த இளைஞர்ல Vijay பேசுற மாதிரி பேசினாதான் நம்ம கவர முடியும்னு ஏதாவது சொல்லி கொடுத்துருக்காங்கன்னு நினைக்கிறேன். அதனாலதான் தப்பு தப்பா ஏதாவது வழிட்டு அலைகிறாரு. ஸோ ஆனா Vijay அவர்கள் நேற்று பேசின Speech ஓவரால் வந்து பாத்தீங்கன்னா ஒரு இயல்பா இறங்கி பேசியிருக்காரு, மக்களுடைய கனெக்ட் ஆகுற மாதிரி பேசியிருக்காரு. இது வந்து ரொம்ப ரொம்ப நல்லது. இப்படிதான் அவர் கண்டினியூ பண்ணணும். மற்ற நாள் இது மாதிரி சாதாரணமா வந்து பாத்தீங்கன்னா ஒரு இதா பேசக்கூடாது. சில நேரங்கள் இப்படி பேசியிருக்காரு, இன்னைக்கு ரொம்ப நல்லா பேசியிருந்தார். ஸோ அதனால இதே தான் அவர் கண்டினியூ பண்ணணும் அப்படிங்கிறது. ஏன்னா நான் நினைச்ச மாதிரி ஒரு முப்பது நிமிஷம் பேசினாருப்பா, உண்மையிலே எனக்கு ஒரு பரம திருப்தி. ஏன்னா அவ்வளோ கூட்டங்க, இந்த கூட்டம்லாம் எதுக்காக வந்து நிக்குது? ஸோ தளபதி Vijay அவர்களுக்காக தான் இவ்வளோ கூட்டம். அப்போ அவங்ககிட்ட வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நீண்ட உரையை கொஞ்சம் கொடுக்கணும்ல ஒரு ஆக்ரோஷமா. ஸோ நேற்று சூப்பராக பண்ணியிருந்தாருங்க. ஸோ அதுக்கப்புறம் தளபதி நேற்று ஸ்பீச்சில் யாருமே எதிர்பாராத நேரத்தில் திமுக ஒரு தீய சக்தின்னு ஒரே படம் போட்டா இருப்பாருங்க. உண்மையிலே எல்லாருமே பார்த்தீங்கன்னா பயங்கரமா இருந்துட்டானுங்க. அதுவும் ஒரு தடவை இல்லை, திரும்ப திரும்ப அது கடைகோடி மக்களுக்கும் போய் சேர்ற மாதிரி திமுக ஒரு தீய சக்தி தீய சக்தின்னு பயங்கரமா போட்டு அடிச்சாரு. அதை பார்த்துட்டு இன்னைக்கு நிறைய பேர் அதை வச்சு விமர்சனம் பண்ணிருக்காங்க. அதுல குறிப்பா அண்ணாமலை பேசின பேச்சு வந்து பாத்தீங்கன்னா ஒரு தரங்கட்ட பேச்சா இருந்துச்சு. என்ன கேட்டீங்கன்னா அவர்கிட்ட கேட்கும் போது, ஏங்க இதுல என்னங்க இருக்கு பெருசா, அதாவது இதை வந்து முன்னாடி எம்ஜிஆர் சொல்லிட்டாங்க, ஜெயலலிதா சொல்லிட்டாங்க, ஏன் வந்து பாத்தீங்கன்னா அவர் சொல்லிட்டாரு இவரு சொல்லிட்டாரு. என்னை பொறுத்த வரைக்கும் ஒரு வீட்டுல உள்ள சாதாரண பெண்மணி இருக்காங்களா குடும்பம் நடத்தக்கூடிய அவங்களே பாத்தீங்கன்னா திமுக ஒரு தீய சக்தின்னு சொல்றாங்க, எனக்கு அதுதான் பெருசு. Vijay அவர்கள் மேலே சொல்லிட்டா எனக்கு அதெல்லாம் பெருசா அப்படின்ட்டு ரொம்ப அது ஒரு மாதிரி பேச்சு. அந்த பேச்சை பார்க்கும்போது எனக்கு என்ன தோணுச்சுன்னா, யோ அவரு அங்கேயே சொல்லிட்டாரு. அவர் ஆரம்பிக்கும் போதே என்ன சொன்னாரு, ஜே எம்ஜிஆர் அவர்கள் சொன்ன வார்த்தை ஜெயலலிதா அவர்கள் சொன்ன வார்த்தையை தான் நான் ரிப்பீட்டா சொல்லணும்னு நினைக்கிறேன்னு சொல்லி தான் சொன்னாரு. அவர் இது நான் தான் முதல்ல முதல்ல சொல்றேன் இந்த வார்த்தையை அப்படிலாம் சொல்லல. அப்புறம் எதுக்கு அண்ணாமலைக்கு இப்படி இருக்குன்னு கேட்கிறேன்.
இல்ல அதாவது இப்ப ரீசெண்டா பாருங்களேன், கொஞ்ச நாளா வந்து அமைதியா கிடந்தாரு. அதுக்கு முன்னாடி பாத்தீங்கன்னா Vijay அவர்கள் விமர்சனம் பண்ணாரு, அப்புறம் அமைதியா இருந்தாரு. இப்ப திடீர்னு அப்பல பாத்தீங்கன்னா Vijay அவர்கள் பேசுறதுக்கு முந்தின நாள் ஒரு வீடியோ வெளியிடுறாரு, பேச்சு பிரஸ் மீட் ஒன்று கொடுக்காரு. இப்போ உடனே அவர் பேசுனதுக்கு அப்புறம் ஒண்ணு கொடுக்காரு. அதாவது கேட்டீங்கன்னா அவர் இந்த லைம் லைட்டே வரணும்னு நினைக்காரு என்னன்னு தெரியல. அதாவது அவரை பத்தி யாரும் கண்டுக்கிறது கிடையாது. அவர் வந்து பிஜேபியில வந்து தலைவர், தமிழ்நாடு தலைவர் பதவி வந்து எடுத்தாங்க. ஒண்ணு இல்லாம கிடக்கும் போது அப்ப Vijay தான் ஹைலைட்டா இருக்காரு. இப்ப Vijay பண்ற எதனாலும் நம்ம விமர்சனம் பண்ணணும் அப்படிங்கிற எச்சத்தனமான அந்த ஒரு வேலையை தான் அண்ணாமலை பார்த்துட்டு இருக்காரு. எனக்கு அதான் தெரியுது. இல்லைன்னா என்னங்கிறேன், அவர் என்ன சொல்லியிருக்காரு, திமுக தேசிய ஆமாப்பா சொன்னது ஆமா கரெக்ட் தானே சொல்லியிருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு போக வேண்டியதானே. அதை விட்டுட்டு அவர் சொன்னா எனக்கு பெரிய இதா அப்படிங்கிற மாதிரி பெரிய இது இல்லாம அவர் தானே இருபத்தி நாலு மணி நேரமும் நீங்க வந்து பாத்தீங்கன்னா விமர்சனம் பண்ணிட்டு இருக்கீங்க. அவ்வளவு பேரும் வேற யார் எடுத்து அரசியல் பேசுறீங்க? தமிழ்நாட்டு அரசியலே இப்ப யாரை சுத்தி நடக்குது? Vijay அவர் சொல்லிட்டான், Vijayங்கிற மூஞ்செடுத்து சுத்தி தான் நடந்துட்டு இருக்கு. இன்னைக்கு சாட்டை பயலாம் இன்னைக்கு சுத்தி சுத்தி வீடியோ போடுறானே, திமுக நடக்கிற விஷயங்கள் எடுத்து வீடியோ போடுறானா போட மாட்டான். திமுகவை தீய சக்தின்னு Vijay அவர்கள் சொன்னா சாட்டைக்கு ஏன் கோவம் வருது? திரும்ப திரும்ப இந்த சாட்டை பயல நாம் தமிழ் விமர்சை காரணம் கேட்டீங்கன்னா அதான், திமுகவை அவர் அடிக்கும் போதெல்லாம் உனக்கு என்ன, உனக்கு ஏன் பொத்துட்டு வருது? அப்போ கொடுத்த காசுக்கு நீ வந்து உண்மையா இருக்குன்னு நினைக்க, அப்படித்தானே? கொடுத்த காசுக்கு மேல கூப்பிடுற. அதனால தொடர்ந்து பாத்தீங்கன்னா ஓவர் நைட் போட்டுலாம் ஒப்பரி வைக்க, இல்லைன்னா வேற என்ன காரணம்? இல்ல யாரை எதிர்க்கணுமோ அங்க இருக்க மாட்டேங்கானுங்க, வந்துட்டானுங்க மானங்கெடுத்தனமா ஒப்பாரி வச்சுக்கிட்டு. சி இவனெல்லாம் நேத்தியா தான் தெளிவா அடிச்சு விட்டாரு, ஏய் களத்துக்கும் உங்களுக்கு தான் சம்மந்தமே இல்லைடா, நீங்க ஏன்டா கதறிட்டீங்க அப்படின்ட்டு. ஸோ அப்படிதான் நம்மளும் இவங்களை ஒதுக்கி விடணும். இதுக்கப்புறம் டைரக்ட் அடிமைகள், கொத்தடிமைகள், அல்லக்கைகளை பத்தி பேசலாம். ஏன்னா அங்கிருந்து திமுக இருந்து வந்திருக்காங்க டைரக்ட் கொத்தடிமைகள். நேற்று Vijay ஸ்பீச்சை கேட்டுட்டு அதுல முதல்ல யார் வந்திருக்காங்க கேட்டீங்கன்னா அந்த ஆபாசமூர்த்தி. ரொம்ப நாள் கழிச்சு இந்த ஆபாசமூர்த்தியை களத்துல இறக்கி விட்டுருக்காங்க. ஸோ அதுக்கும் நேற்றே தளபதி Vijay அவர்கள் ஒரு பள்ளி கொடுத்திருந்தாரு. அதாவது அது வேற ஒரு டோன்ல ஒரு மாதிரி கொடுத்திருந்தார்ல. இல்ல இந்த ஆபாசமா இழிவா நிறைய பேர் பேசிட்டு இருக்காங்க. அந்த மாதிரி நாம பேசாம இருக்கோம்னா அது பேச தெரியாமலன்னு கிடையாது, அதை விட்ட மோசமா நம்மளால பேச தெரியும். இருந்தாலும் நம்ம அதை பண்ணாம இருக்கோம்னா, ஏன்னா நம்ம அப்படி பேசினா அவங்களுக்கு நமக்கு வித்தியாசம் இருக்காதுல்ல. நாங்க இந்த மாதிரி ஒரு இழிவான மற்றவங்களை விமர்சிக்கிற அரசியல பண்ண வரல, மக்களுக்கான அரசியல பண்ண வந்து செருப்படி கொடுத்திருந்தாரு. இது கூட நம்ம இதுக்கு முன்னாடி நிறைய தடவை சொல்லியிருக்கோம். அதாவது இந்த ஆபாசமா இழிவா பேசுறது யார் வேணாலும் பேசலாம். ரோட்ல வர அந்த குடிகார பையன் கூட இல்ல சின்ன பசங்க வரைக்கும் எல்லாருக்குமே இந்த ஆபாச கெட்ட வார்த்தை தெரியுமே. அப்புறம் பொது வெளியில ஏன் மத்தவங்க பேசாம இருக்காங்கன்னா அதான் நாகரிகம். நீ யாரு, எப்படிப்பட்டவன், உன் பொறப்பென்ன, நீ உன் வளர்ப்பென்னங்கிறது நீ வெளியில மத்தவங்க முன்னாடி பொது வெளியில பேசுறத வச்சா உன்னால கணிக்க முடியும். ஸோ அதனால Vijay அவர்கள் பார்த்தீங்கன்னா கரெக்டா பயணிக்காரு, இந்த மாதிரிலாம் கீழ்த்தனமான அரசியல பண்ணக்கூடாதுன்ட்டு. ஆனா திரும்ப திரும்ப வந்து அவரை இழிவுபடுத்தி இருந்தீங்கன்னா ஒரு கட்டத்துல அதான் மிரட்டுற மாதிரி சொல்றாரு, இதெல்லாம் நிறுத்திக்கோ அப்படிங்கிறது. ஸோ இந்த ஆபாசமூர்த்தியோட Speech எல்லாம் நான் வந்து அதனால கண்டுக்க வேண்டிய அவசியம் கிடையாது. அதுக்கடுத்தாலும் இன்னொருத்தர் வந்து பார்த்தீங்கன்னா யாரு கேட்டீங்கன்னா லியோனி, அந்த பழைய செம்பு அல்லக்கை தான். ஸோ அவர் வந்து பேசுறாரு. அதாவது Vijay அவர்கள் நேற்று நிகழ்ச்சியில ஒரு பையன் ஒரு கம்பத்து மேல உயரம் ஏறிட்டான். Vijay அவர்கள் கூட தம்பி கீழே இறங்கி இறங்கி நீ இறங்கினா நான் பேச சொல்லிட்டு நின்னுட்டாரு. அதுக்கு முத்தம் கொடுத்தார்ல, அதை கிண்டல் பண்ணி இந்த லியோனி பேசுறாரு. இதெல்லாம் அப்பவே எங்க தலைவர் பண்ணிட்டாரு. அதாவது ஸ்டாலின் அவருடைய மீட்டிங் ஒன்றுல இப்படிதான் ஒருத்தன் மரத்துல ஏறிட்டானா, ஸ்டாலின் லெவல் நீ இறங்கி இறங்கினா தான் நான் பேசுவேன், அப்பதான் உனக்கு முத்தம் கொடுப்பேன் அப்படி சொன்னாராம். அதையும் அப்படியே காப்பி அடிச்சு பண்றாப்பா இந்த ஆளு அப்படின்ட்டு ரொம்ப நக்கலா. அதை பார்த்த உடனே முதல்ல எனக்கு என்ன தோணுச்சுன்னு கேட்டீங்கன்னா, அப்போ இப்பயே உண்மையை ஒத்துக்கிறீங்கல்ல? அதாவது ஏதோ Vijay அவர்கள் நடத்தக்கூடிய நிகழ்ச்சிகளை தான் இந்த பசங்க எல்லாரும் பார்த்தீங்கன்னா இப்படி ஏறுறாங்க, அதை பண்றானுங்க, இதை பண்றானுங்க, தற்குறிகள் அடங்க மாட்டேங்கானுங்க, என்ன இது அப்படின்னு சொல்லி இவ்வளோ நாளும் விமர்சனம் பண்ணிட்டீங்கன்னா, இன்னைக்கு காலங்காலமா திமுக பயன்படுத்தி லியோனி சொல்றாருப்பா, முதல் மு க ஸ்டாலின் அவருடைய நிகழ்ச்சியில இப்படிதான் மரத்துல ஏறி நிப்பானுங்க அப்படின்னு ஒத்துக்கிறீங்களா இல்லையா? அப்போ அவர் வாயில சொல்லிட்டாரு. அப்புறம் என்னடா இது Vijay நிகழ்ச்சி நடத்தினா மட்டும் இளைஞர்கள் எப்படி நிக்க? நேற்று பாருங்க, அந்த இளைஞர்கள் எவ்வளவுக்குள்ள நீட்டா அந்த நிகழ்ச்சி முடியும் போது அந்த வாட்டர் பாட்டில் ஒவ்வொன்றையும் எடுத்து கிளீன் போட்டதாகட்டும், எவ்வளவுக்குள்ள கரெக்டான ஒரு இதை மெயின்டைன் பண்ணாங்க. ஏங்க ஆரம்பிச்சு ரெண்டு வருஷம் தான் ஆகுது கட்சி, அது ஒழுங்குபடுத்துறதுக்கு அதுக்கு ஏன்னா மற்றவங்க மாதிரி கொடுத்துரு காசை கொடுத்து கூட்டு வர கூட்டம் கிடையாதுல்ல. உங்க பாட்டு செல்ல மாதிரி வாங்கின காசுக்கு அப்படி இருந்துட்டு, ஏன்னா இவங்க தன்னெழுச்சியா வரக்கூடிய கூட்டம், அதுவும் முழுக்க முழுக்க இளைஞர்கள் கூட்டம். நீங்க மற்ற கட்சிகள்லாம் பார்த்தீங்கன்னா முப்பத்தஞ்சுக்கு அதிகமாக தான் எல்லாரும் இருப்பானுங்க. இங்க எல்லாமே பதினெட்டு பதினஞ்சு வயசுல இருந்து வரானுங்க. அப்ப இளைஞர்கள் கூட்டங்கிறது எப்படி இருக்கும்? நீங்க ஒரு ஸ்கூல்ல பாருங்க, ஒரு பசங்கள இருந்து வரிசையில் பண்ணி ஒரே மாதிரி நிப்பாங்களா? ஸோ அது இளைஞர் பட்டாளங்கிறது அப்படி துரு துருன்னு தான் இருக்கும். ஸோ அதை கொஞ்சம் கொஞ்சமாக தான் அடக்கி ஒரு கண்ட்ரோல் கொண்டு வர முடியும். இப்போ ஒரு சம்பவம் நடந்த பிறகு கொஞ்சம் கண்ட்ரோல் ஆயிருக்காங்க, இனிமேல் அப்படி சரியாவாங்க. அதுக்குள்ள ஏதோ வந்து பார்த்தீங்கன்னா தற்கொலை. ஏன்னா இவங்களுக்கு விமர்சனம் பண்றதுக்கு ஒண்ணுமே இல்லை. ஏன்னா Vijay மிகப்பெரிய பிளஸ்ங்கிறது இளைஞர்கள் பட்டாளம் தான். அந்த இளைஞர்கள் அவ்வளோக்குள்ள இருக்காங்க அவருக்காக. ஸோ அதை கெடுக்கணும், அதை குறை சொல்லணும், இதை விட்ட வேற ஒரு மண்ணும் தெரியாது. ஸோ அதுக்கப்புறம் ஒரு உன்னிப்பான நான் கவனிச்ச விஷயம் உண்மையிலேயே நெஞ்ச பாதிச்சது. அதாவது அதுல வந்து இப்போதான் நான் பார்த்தேன் அந்த வீடியோ, நான் அன்னைக்கு நேற்று கூட நான் பார்க்கல. அதாவது வாய்க்கேறாத அந்த பசங்க வந்து பார்த்தீங்கன்னா சில பேர் வந்திருப்பாங்க போல தளபதி Vijay பார்க்கறதுக்கு. அவங்க கட்சி துண்டு தமிழில் வச்சுக்கிறது கட்சி துண்டை போட்டு அந்த ஐடிகள்லாம் போட்டு அவங்கள ஒருத்தர் பேட்டி எடுக்கும்போது அந்த பசங்க முகத்துல ஒரு சந்தோஷம் பூரிப்பை பார்க்கும்போது எனக்கு உண்மையிலேயே பார்த்தீங்கன்னா ஒரு மாதிரி ஸ்டன் ஆயிட்டேன். என்ன சொல்றேன்னு தெரியல. அதாவது அவங்களுக்கு வாய் பேச முடியாது, ஆனா அவங்க அவ்வளோக்குள்ள Vijay அவர்களை பார்த்தீங்கன்னா அவங்க ஜெயிக்கணும் ம் அப்படின்னு காட்டுறதெல்லாம் பார்க்கும்போது இந்த குடும்பம் எத்தனை பேருக்கும் கிடைக்கும், எத்தனை பேர் உள்ளங்கள்ல அவர் சிம்மாசனம் போட்டு உட்காந்துருக்காரு அந்த மனுஷன், இதெல்லாம் வந்து யாருக்குமே கிடைக்காத ஒரு இது அப்படிதான் எனக்கு தோணுச்சு. ஸோ அதை பார்க்கும்போது உண்மையிலே தளபதி வேற லெவல், ஒரு என்ன தவம் பண்ணான்னு தெரியல, இப்படி ஒரு அன்பை பெற்றிருக்காரு. ஸோ அவருக்கு வச்சு கிடைக்கணும், அதெல்லாம் நம்ம சொல்ல முடியும். ஸோ அதுக்கடுத்தாப்புல நேற்று நடந்த நிகழ்வுல முக்கியமாக இன்னொரு செய்தியை நான் கவனிச்சேன், அதையும் இதில் நான் சொல்லுவேன். அதை நாம எப்போ உண்மையை பேசணும் தானே. அதாவது Vijay அவர்கள் பேசுறதுக்கு முன்னாடி ஆதவர்ஜுனா பேசினார்ல, அப்போ இளம்பெரியார்னு உதயநிதி ஸ்டாலின் அவர்களை சொன்னதை நல்லா அவர் விமர்சிச்சு போட்டு பொல பொலன்னு பொழந்தாரு, நல்லா இருந்துச்சு. அதுக்கு அடுத்தாப்புல பேசும்போது ஒரு வார்த்தையை விட்டாரு, அதுதான் எனக்கு ஏன் அப்படி விடுறாரு அப்படின்னு தோணுச்சு. அதாவது செங்கோட்டையன் புகழ்ந்து பேச நினைச்சிட்டு செங்கோட்டையன் வந்ததுக்கு அப்புறம் செயின்ட் ஜார்ஜ் கோட்டையே கன்ஃபார்ம் ஆயிட்டு அப்படின்னு ஒரு வார்த்தையை விடுறாரு. அது எனக்கு பார்க்கும்போது ஏன் அப்படி விடணும்? ஏன்னா அப்ப அதுக்கு முன்னாடியே செயின்ட் ஜார்ஜ் கோட்டை கன்ஃபார்ம் ஆகலையா? இங்க அவர் வந்துட்டாருன்னா அது வந்தது பலம், அண்ணனுடைய பலத்தை நிரூபிக்காரு அவருடைய அப்படி ஏதாவது புகழ்ந்துட்டா பரவாயில்ல. அவர் வந்ததுக்கு அப்புறம் செயின்ட் ஜார்ஜ் கோட்டை கன்ஃபார்ம் ஆயிட்டுன்னா அது தளபதி Vijay அவர்களை இறக்குற மாதிரி இருக்கு. அவருக்கு அப்ப அந்த இது இல்லையா, இவர் வந்தனாலதான் அது கன்ஃபார்மா அப்படிங்கிற கேள்வி வருது. இது வந்து பாத்தீங்கன்னா நீங்களே ஒரு பாயிண்ட் வந்து பாத்தீங்கன்னா எதிராளிகள் கொடுக்குற மாதிரி இருக்கு. ஸோ இந்த மாதிரி சின்ன சின்ன மிஸ்டேக் வந்து ஆதரவு தான் சில இடங்களை போற போக்குல ஒரு சொடக்கு பாலை போட்டு போயிறாரு. நல்ல பாலை சிக்ஸ் அடிச்சிட்டு இருக்கும் போதுல இந்த பால் வந்து பார்த்தீங்கன்னா உள்ள விழுந்து அதுவே ரிவீட் ஆகுது. ஏன்னா இதுக்கு முன்னாடி தேவையில்லாம இந்த மீட்டிங்ல இதுக்கு முன்னாடி சொல்லியிருந்தோம்ல, கருப்பு சேக்கு சைக்கிள்ல போய் உங்களுக்கு ஆதரவு கொடுத்துற அந்த நஞ்சு கூடயே இல்லை அப்படின்னாரு. அது உண்மையிலேயே அது ட்ரோல் மெட்டீரியல் ஆக்கிறதுக்கு அதுவே வசதியாக முடிஞ்சு போச்சு. ஸோ அந்த மாதிரி சொடக்கு பாலை போடாம நல்லா சிக்ஸ் அடிக்கிற மாதிரி பாலை போடுங்க. இதை வந்து கொஞ்சம் நான் திரும்பவும் நான் சொல்லணும்னு நினைக்கிறேன். சரி, இந்த வீடியோ பார்க்கும்போது உங்களுக்கு என்ன தோணுச்சு அப்படிங்கிறத உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட்ல பதிவு பண்ணுங்க. நம்ம இடத்துல பார்க்கலாம். பாய்.